ஹாய் ஹலோ குட்டீஸ், பிரைஸ் the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகே. இன்னைக்கும் உங்களுக்காக சூப்பரா puppet ஷோ, ஸ்டோரி, வசனம் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ப்ரே பண்ணிடலாமா? சரி. அன்பான இயேசப்பா, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் கற்றுக்கொள்ள போகிற காரியங்களுக்காக உமக்கு நன்றி இயேசப்பா. அப்பா, நாங்கள் கற்றுக்கொண்டு அதற்கு நாங்கள் எங்களை அர்ப்பணித்து அதன்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாவற்றிலும் உங்களுடைய கரமருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஓகே பிள்ளைங்களா, இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரி பார்க்க போறோம், பப்பட் ஷோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வசனம் கத்துக்கலாமா? சரி, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வசனம், நீதிமொழிகள் 28:13. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் 28:13. திரும்ப சொல்றேன், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் 28:13. என்ன பிள்ளைங்களா, வசனம் கத்துக்கிட்டீங்களா? இதுல என்ன சொல்லியிருக்கு? நம்ம பாவத்தை நம்ம மறைச்சோம்னா நம்மளால நிம்மதியாவே இருக்க முடியாதாம். ஆனா அதை நம்ம அறிக்கை செஞ்சுட்டு இனிமேல் நம்ம அதை செய்யாம இருந்தோம்னா நமக்கு இரக்கம் கிடைக்கும் அப்படின்னு தான் அந்த வசனத்துல சொல்லியிருக்கு. சரி, இந்த வசனத்தின் அடிப்படையில பைபிள்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது யாருன்றதை பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச ஒரு சூப்பரான பப்பட் ஷோ பார்த்துட்டு வந்துடலாமா?
எல்லாரும் வந்துட்டீங்களா? நல்லா ஒரு விஷயத்த கேளு. நம்ம காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கிராமத்துல இருந்து ஒரு பாட்டியம்மா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அவங்களுடைய வடைய ஏதோ ஒரு பறவை எடுத்துட்டு இந்த காட்டுக்குள்ளதான் வந்துச்சாம். நம்ம காட்டுக்கு இருக்கிற நல்ல பேர்லாம் இப்படியே கெட்டு போகுது. நீங்க போய் அந்த வடை எங்க இருந்தாலும் தேடி கொண்டு வாங்க. அந்த பறவை எதுன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். காக்கா, நீ பறந்து போய் நம்ம காட்டுக்கு மேல ஏதாவது பறவை போதான்னு பாரு. அப்புறம் மங்கி, நீ போய் எல்லா மரத்துலயும் ஏதாவது அந்த பறவை உட்காந்து வடைய வச்சிட்டு இருக்கான்னு பாரு. அப்புறம் பாம்பு, நீ போய் கீழே கீழே அந்த வடை விழுந்திருக்கான் போய் பாரு. நான் போய் யானையும் புலியையும் எச்சரிச்சுட்டு வரேன். சரி, நீங்களா போலாம்.
ஏய் மங்கி,
அக்கா என்னக்கா?
ராஜா நம்மள வடையை தேட சொன்னாரு. அந்த வடை எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியுமா?
அட ஆமால, வடை எப்படி இருக்கும் எனக்கே தெரியாதே.
ஓ, சரியா போச்சு போ. இப்ப நம்ம எதை போய் தேடுறது?
எனக்கு தெரிஞ்சு பாட்டி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்கன்னா வடைன்றது அவங்களுடைய குழந்தையா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
ஏய் மங்கி, ஒரு பறவை தூக்கிட்டு போச்சுன்னு சொன்னாங்க. ஒரு குழந்தையெல்லாம் பறவை தூக்கிட்டு மேல பறக்க முடியாது, குழந்தை வெயிட்டா இருக்கும்.
அட ஆமால, அப்பனா அந்த பாட்டியோட ஏதோ பாத்திரம் இல்ல பொருளா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படிதான் நினைக்கிறேன். சரி, போய் பார்க்கலாம்.
நீங்க பேசிட்டு இருந்தெல்லாம் நான் கேட்டேன். அந்த வடைன்றது ஏதோ குழந்தையோ இல்ல பாட்டியோட பாத்திரமெல்லாம் கிடையாது, அத சாப்பிட்ற ஒரு பொருள்.
ஓஹோ, ஆனா நீ கேட்டியா? நீ பாத்திருக்கியா?
நான் தான் அதை, இல்ல இல்ல நான் அதை பார்க்கவே இல்லை. நீங்களாம் பேசுறத பார்த்தா என்னமோ நான் தான் எடுத்துட்டு வந்த மாதிரி சொல்றீங்க.
ஏய், உண்மையை சொல்லு, நீ தானே எடுத்துட்டு வந்த?
இல்ல இல்ல, நான் பார்க்கவே இல்லை, நான் எடுக்கவே இல்லை.
ஏய், ஒழுங்கா நீ தான் தப்பு பண்ணனா போய் ராஜா கிட்ட ஒத்துக்கோ. இல்லைன்னா நீ மறைச்சிடலாம், ஆனா உன் மனசாட்சி ஒண்ணு பாதிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆமா, எனக்கு கூட ராஜா சொல்லும் போது ஒரே பயமா வந்துச்சு.
போய் ராஜா கிட்ட உண்மையை சொல்லுப்போ.
ராஜா என்ன எதுவும் அடிக்க மாட்டாரா?
நீ எவ்வளவு லேட்டா உண்மையை சொல்றியோ அவ்வளவு லேட்டா உனக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும்.
நான் இப்படி எப்படி சொல்லிக்கிறேன். ராஜா என்னை மன்னிச்சிருங்க ராஜா.
ஏன் அப்படி கேக்குற?
ராஜா, அந்த பாட்டுக்கிட்ட இருந்து நான் தான் வடையை எடுத்துட்டு வந்தேன்.
இவ்வளவு நாள் உண்மையை மறைச்சிருக்கியா? சரி, அந்த வடை எங்க?
ஆனா இந்த நரியாரு என்னை ஏமாத்தி அந்த வடையை எடுத்துட்டு போயிடுச்சு.
பாத்தியா, நீ பாட்டியை ஏமாத்தின, நிறைய உன்னை ஏமாத்திச்சு. நான் போய் அந்த நிறைய கவனிச்சுக்கிறேன். இருந்தாலும் நான் உன்னை பாராட்டுறேன். நீ உன்னுடைய தப்ப ஒத்துக்கிட்ட பாத்தியா? இதே மாதிரி இனிமேல் தப்பு பண்ணாம இரு. நீ பாட்டியை ஏமாத்தின, நிறைய உன்னை ஏமாத்திச்சு. சரி, இருந்தாலும் நான் உன்னை மன்னிக்கிறேன். நீ உன்னுடைய தப்ப ஒத்துக்கிட்ட. இனிமேல் இந்த தப்ப செய்யாம இருக்கணும், புரிஞ்சுதா?
Okay okay ராஜா.
ஓகே, என்ன பிள்ளைங்களா, பப்பட் ஷோ பார்த்தீங்களா? நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? சூப்பராக இருந்ததுல. சரி, இதே மாதிரி நம்மளும் நம்ம பாவத்தை மறைக்க கூடாது. நம்ம யாருக்கிட்ட போயிட்டு ஒத்துக்கணுமோ நம்ம அவங்க கிட்ட போய் ஒத்துக்கணும். இனிமேல் அந்த பாவத்தை செய்யாம இருக்கணும், சரிங்களா? சரி, இதே போலதான் பைபிள் ஒரு சம்பவம் நடந்துச்சு. யாருன்னு பார்க்கலாமா? சரி அண்ணே, 1/2 கிலோ தக்காளி, 1 கிலோ வெங்காயம், அப்புறம் அது என்ன உருளைக்கிழங்கு எடுத்து போடுங்க, அப்புறம் பச்சை மிளகா கொடுங்க, பூண்டு புளிலாம் கொடுங்க, எண்ணெய் ஒரு கிலோ கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி யோனான்னு கடையில போயிட்டு எல்லா மளிகை பொருளையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாராம். இன்னைக்கு வீட்டுல போயிட்டு நல்லா சூப்பரா கறி குழம்பு வச்சு நல்லா சாப்பிடணும்ப்பா அப்படின்னு சொல்லி மார்க்கெட்ல இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அப்படின்னு பார்த்தா திடீர்னு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அப்போன்னு பார்த்து திடீர்னு எதிரில் அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்துட்டாரு. அண்ணே யோனானே நல்லா இருக்கீங்களா? ஏ நல்லா இருக்கேன்ப்பா மணி, நல்லா இருக்கியா நீ? அண்ணே நல்லா இருக்கேனே. அண்ணே உங்களுக்கு விஷயம் தெரியுமா? என்னப்பா என்ன விஷயம்? அண்ணே அந்த நினிவே பட்டணத்துக்கு மட்டும் போயிடாதீங்கண்ணே. என்னப்பா என்ன பட்டணம் சொன்ன? நினிவேனே, நினிவே. நீங்க வாட்டுக்கு ஆண்டவரோட ஊழியத்தை செய்யறேன்னு சொல்லி ஊர் ஊரா போறீங்க, அது நினிவேக்கு மட்டும் போயிடாதீங்கண்ணே. அங்க இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப பொல்லாத மக்களுங்கண்ணே. ஏதாவது சொன்னீங்கன்னா ஆள் தான் ஒரே வெட்டா வெட்டிடுவானுங்கண்ணே, அந்த பக்கம் போயிடாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். யோனா நல்லா சேச்சா நான் ஏன்ப்பா அங்கெல்லாம் போறேன், அவ்வளவு தூரம்லாம் நான் போக மாட்டேன், நான் இங்க பக்கத்துலேயே ஊழியம் செஞ்சுட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி யோனான சொன்னாராம். இந்த யோனான யாரு அப்படின்னா அவர் ஒரு பாஸ்டர், சரியா? இந்த பாஸ்டருக்கு வந்து சர்ச்லாம் கிடையாது. ஆண்டவர் எங்க போக சொல்றாரோ அந்த ஊர்ல போய் தெருவுல நின்று ஆண்டவரை பத்தி சொல்லுவாங்க. அந்த ஊர் மக்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா ஆண்டவர் இவருக்கு அதை வெளிப்படுத்துவாங்க. ஒரு தைரியமா அவங்க கிட்ட சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு பாஸ்டர் தான் இவரு யோனான்னு. இவருக்கு தேவையான எல்லாத்தையுமே ஆண்டவர் கொடுத்துட்டு இருந்தார். இவர் முழுக்க முழுக்க ஆண்டவருக்காக பணி செய்யக்கூடிய ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்லுவாங்க, சரியா? நம்ம காலத்துல சொல்லணும்னா ஒரு நல்ல பாஸ்டர் தான். இப்போ இந்த நினிவே பட்டணத்தை பத்தி சொன்னோன்னே, ச்சே இந்த இடத்துக்குலாம் யார் போவா, மனுஷன் போவானாங்க, அப்படி இருக்கிற ஜனங்கிட்ட எல்லாம் யாரும் போகவே கூடாது அப்படின்னு சொல்லி யோனான வீட்டுல வந்து என்னம்மா நல்லா குழம்பு வைமா, நான் போய் கொண்டா தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு படுத்தாராம். படுத்தா இப்ப ஆண்டோட சத்தம் கேக்குது, யோனா யோனா அப்படின்னு. கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த யோனானை ஏஞ்சி கேட்டோன்னே ஆண்டவர் சொல்றாராம், யோனா நீ எழுந்து நினிவே பட்டணத்துக்கு போ, அங்க இருக்கிற ஜனங்களாம் ரொம்ப பொல்லாதவங்களா இருக்கிறாங்க, இன்னும் 40 நாள்ல நான் நினிவே பட்டணத்தை அழிக்க போகிறேன் அப்படின்னு போய் அவங்க கிட்ட சொல்லு அப்படின்னு. சரி. என்னது நினிவே பட்டணமா? அங்க போனாதானே நம்மள ஒரே வெட்ட வெட்டிடுவோம், வேற வழி இல்லை ஆண்டவர் சொல்லிட்டாரு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பெட்டி படைக்கெல்லாம் தூக்கிட்டு அப்படியே போனாரா யோனான்னு. சாப்பிட்டு போங்க, அட போமா, சாப்பாட வேணாம் ஒண்ணு வேணாம், ஆண்டவர் சொல்லிட்டாரு நான் போய் தான் ஆகணும். இப்ப எங்க போகணும்? இன்னைக்கெல்லாம் நமக்கு ஷேர் ஆட்டோ இருக்கு, பஸ் இருக்கு, மெட்ரோ ட்ரெயின் இருக்கு, எல்லாமே இருக்கு. அன்னைக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. ஒண்ணு நடந்து போகணும், இல்லைன்னா கப்பல்ல தான் போகணும் தூரமா போனா. சரி நேரா போனாராம். கப்பல் ஏறதுக்கு எங்க போவாங்க? துறைமுகம் போவாங்கல்ல. போயிட்டு ஹார்பர்ல போயிட்டு எந்த கப்பல்ல போலான்னு போனாங்க. அங்க போனா வேர்களே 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 பட்டாணி சுண்டல், வேர்களே பட்டாணி சுண்டல்,
சமோசே வாட்டர் பாயிண்ட், இஞ்சி வரப்பா இஞ்சி மிட்டாய், இஞ்சி வரப்பா இஞ்சி மிட்டாய்
எல்லாம் வித்துட்டு இருக்கிறாங்க.
எந்த கப்பல் போகணும் நானு? நினிவேக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தா அங்க ஒரு கப்பல் எடுக்கிறாங்க. அந்த கப்பல் எங்க தெரியுமா போகுது? தர்ஷீஷ்ன்ற ஒரு ஊருக்கு போகுது. அங்க கப்பல் எடுக்கும் போது சொல்றாங்க, தர்ஷீஷ் ஏறு, தர்ஷீஷ் மொட்டை ஏறு, தர்ஷீஷ் ஏறு, சில்ட்ரன் தான் மொட்டை ஏறு அப்படின்னு டக்குன்னு யோனானுக்கு ஒரு ஐடியா வருது. ஆஹா, நம்ம நினிவேக்கு போனா நம்மளை கொன்னு போட்டுருவானுங்க, நம்ம நைஸா தர்ஷீஷ் ஓடி போயிடலாம். அங்க போயிட்டு ஆண்டவர் கேட்டானோ, ஐயோ ஆண்டவரை நான் மாத்தி ஏறிட்டேனே அப்படின்னு சொல்லி சமாளிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பாப்பா இருப்பா நானும் வரேன், எனக்கு ஒரு டிக்கெட் கொடுப்பா அப்படின்னு ஏறி தர்ஷீஷ் கப்பல் ஏறி நல்லா அண்டர் கிரவுண்ட்ல போயிட்டு நல்லா போய் தூங்குறாரு. நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரா. கப்பல் அழகா போயிட்டு இருக்கு. நடு கடல்ல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கப்பல் அழகா போய்கிட்டு இருக்கு. அங்க குட்டி பசங்களாம் ஜாலியா பால் எல்லாம் போட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க. பெரியவங்களும் கடல் அழகா ரசிச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. தூங்குறவங்களாம் தூங்குறாங்க, புக்கு படிக்கிறவங்க புக்கு படிக்கிறாங்க. ஜாலியா கடல்ல அப்படியே கப்பல் போய்கிட்டே இருக்கான். திடீர்னு புஷ்ஷோ! என்னாச்சு? கப்பலுக்குள்ள தண்ணி வருது. கேப்டன் கேப்டன் தண்ணி வருது கப்பலுக்குள்ள, கண்ட்ரோல் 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 என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க. கப்பல் அப்படியே ஆடுது. புடி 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 புடி, நிறுத்து நிறுத்து. எதுவுமே பண்ண முடியல. என்னடா பண்றதுன்னு பார்த்தா தண்ணி இன்னும் அதிகமா வருது. கேப்டன் சொல்றாரு, ஏய் எல்லாரும் கப்பல் ரொம்ப வெயிட்டா இருக்குன்னு நினைக்கிறேன், அதனாலதான் கடல் கொந்தளிக்குது, கரெக்டா போக முடியல. எல்லாரும் உங்களோட வெயிட் எல்லாம் தூக்கி கப்பலுக்கு கடல்ல தூக்கி போடுங்க, நம்ம உயிர் பழைக்கணும்னா உங்களுடைய பேக் சூட்கேஸ் எல்லாத்தையும் தூக்கி போடுங்க அப்படின்னு எல்லாரும் அவங்கவுங்க பேக் எல்லாம் எடுத்து கடல்ல தூக்கி போடுறாங்க. ஐயோ நம்ம உயிர் பொழைச்சா போதும், அந்த பெட்டியெல்லாம் தூக்கி கொடு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, தூக்கி தூக்கி போடுறாங்க. அப்போ கூட கப்பல் என்ன பண்ண முடியல, கண்ட்ரோலே பண்ண முடியல. கப்பல் இன்னும் அதிகமா ஆடுது, இன்னும் தண்ணி கடல் தண்ணி எல்லாம் கப்பலுக்குள்ள வருது. என்ன பண்ணணும்னே யாருக்குமே தெரியல. அங்கங்க குழந்தைங்களா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா கூடு, ஸ்நாக்ஸ கூடு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, கப்பல்ல இருந்து கடல்ல தூக்கி போட்டுடுறாங்க. ஐயோ எப்படியாவது உயிர் பொழைச்சா போதும்னு பார்த்தா ஒண்ணுமே ஆகல. இன்னும் அதிகமா கடல் கொந்தளிக்குது, கப்பல் கவுர போகுது. அப்பதான் அங்க ஒரு தாத்தா இருந்தாரு. யாரோ தப்பு பண்ணிட்டு கடல்ல கப்பல்ல ஏறி இருக்கீங்க, அதனாலதான் கடல் கொந்தளிக்குது, யார் அந்த தப்பு பண்ணது உண்மையை சொல்லுங்க அப்படின்னு தாத்தா கேட்டோன்னு எல்லாம் ஐயோ தாத்தா நான் இல்ல தாத்தா, நாள பண்ணல தாத்தா எல்லாம் அழுகுறாங்க. தாத்தா நான் கண்டுபிடிக்கிறேன், எல்லாரோட பேரை எழுதி என்கிட்ட கொடுங்க, நான் கண்டுபிடிக்கிற பாரு அப்படின்னு சொன்னு டிக்கெட் வாங்கினாங்களே, எல்லாரோட பேரும் எழுதி குலுக்கி போட்டு பேர் எடுத்து பிரிச்சு பார்த்தா யோனா. யோனா யாருப்பா? யோனா நீயா? இல்ல தாத்தா. நீயா? இல்ல தாத்தா. யோனா யாரு உண்மையா சொல்லு, யோனா யாரு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எங்கேயுமே இல்லை. ஏன்னா யோனா எங்க இருக்கிறாரு?
அண்டர் கிரவுண்ட்ல நல்லா தூங்கிட்டு இருக்கிறார். இப்ப அடிச்சு புடிச்சு யார் யோனா அப்படி தேடுங்க அப்படின்னு பார்த்தா கீழே ஒருத்தர் போய் பாக்குறாரு. பார்த்தா நல்லா ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கானே, என்னென்ன நீ மேல அங்கங்க எல்லாம் உயிர் பொழைக்க போராடிட்டு இருக்க, தூங்கிட்டு இருக்க, எந்தன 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 என்ன வேணும் அண்ணா, உங்க பேர் என்னண்ணா? என் பேரா? என் பேரு யோனா. யோனாவா? ஆமா நான் தான் யோனா. என்ன இப்போ அண்ணே உங்களுக்கு மேல பெரிய பம்பர் பரிசு விழுந்திருக்குண்ணே. எனக்கு நான் தான் யோனா, நான் தாங்க யோனா, நான் தான் யோனா. எங்க எங்க பரிசு பரிசு? நீ தான் யோனா, உண்மையை சொல்லு, நீ என்ன பண்ண? உன்னால பாரு எல்லாரோட பொருள்லாம் தூக்கி கடல்ல போட்டாங்க, பாவம் அந்த புள்ளையோட பர்ஃபியை கூட தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னு. யோனா ஐயோ மாட்டிக்கினேன் பாரு, நம்ம என்ன தப்பு பண்ணி எங்க போய் ஒளிஞ்சாலும் யார் கண்ணுக்கு நம்ம மறைவா இருக்க மாட்டோம். கர்த்தருடைய கண்ணுக்கு மறைவா இருக்க முடியாதுல்ல. அதனாலதான் சங்கீதத்துல சொல்லியிருக்கு, நான் பாதாளத்துல போய் படுக்கை போட்டாலும் அங்கேயும் உம்முடைய கண்கள் என்ன பாக்குதுன்ட்டு. பாரு, யோனாவால மறைவா இருக்க முடியல. யோனா சொல்றாரு, ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன், நான் இந்த மாதிரி கடவுளுடைய ஊழியக்காரன், கடவுள் சொல்ற இடத்துக்குலாம் போகணும், ஆனா அவரை நான் ஏமாத்திட்டு தர்ஷீஸ் கப்பல்ல போயிடலான்னு பார்த்தேன், இப்ப நான் நல்லா மாட்டிக்கிட்டேனோனே, சரி இப்ப நாங்க என்ன பண்றது ஒண்ணு அப்படின்னு சொல்லும் போது யோனா சொன்னாரு, என்னை தூக்கி நீங்க கடல்ல போட்டுருங்க, அப்ப நீங்களாம் தப்பிச்சுப்பீங்க அப்படின்னு. சச்சா அதெல்லாம் வேணாம், எப்படியாவது நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஒன்னும் வேலைக்காகல. வேற வழி இல்லாம யோனாவை கட்டி கடல்ல தூக்கி போட்டாங்க. போட்டா அதுக்கப்புறம் பார்த்தா கப்பல் அமைதியாயிடுச்சு. ஐயோ இந்த யோனாவாலதான் இவ்வளவு பிரச்சனையா நமக்கு அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சாங்க. இந்த யோனா கடல்ல போயிட்டு உளுந்து எப்படியாவது கரைக்கு போயிடலான்னு பார்த்தா ஒரு பெரிய மீன் நேரா வந்து யோனாவை கவக்கு முழுங்கி. எங்க இருக்கேன் நானு? யோனா பாக்குறாரு, ஒரே பேட் ஸ்மெல்லு, என்னது என்னை சுத்தி ஒரே இருட்டா இருக்கு, என்ன இது இதெல்லாம் குத்துது அப்படின்னு பார்த்தா யோனா, ஆஹா நான் மீனோட வயிற்றுக்குள்ள வந்திருக்கேன். அப்போதான் யோனாக்கு அறிவு வந்தது, ஐயோ நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன், மீன் எனக்கு கடிச்சு கொன்னு போட்டுருன்னு பார்த்தா இப்ப கூட கடவுள் என் மேல இறக்கமா இருக்கிறாரு, அந்த கடவுளுக்கு நான் தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உட்காந்து 3 நாளா யோனா மீனோட வயிற்றுல உட்காந்து ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே நான் பண்ணதெல்லாம் தப்பு, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி. நம்ம ஆண்டவர் ரொம்ப அன்புள்ள தெய்வம்ல, இறக்கமுள்ள தெய்வம்ல, சரி பார்த்துட்டு இருந்தாரு. இந்த மீனும் பாரு, அம்மா பேச்சை கேட்கல. அம்மா என்ன சொல்லுவாங்க, எதை சாப்பிட்டாலும் நல்லா கடிச்சு மென்னு சாப்பிடணும்னு. இந்த மீன் யோனாவை பார்த்தா லபக்குன்னு முழுங்கிச்சு. அதனால அதுக்கு 3 நாளா ஒரே வயிறு வலி. யோனா வேற உள்ள சும்மா இருப்பாரா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஹல்லேலூயா, இனிமேல் நான் பாவம் பண்ண மாட்டேன் ஆண்டவரே அப்படின்னு ஒரே குதிச்சாரா. மீனுக்கு வயிறு வலி தாங்க முடியல. 3 நாள் கழிச்சு ஊ அப்படின்னு துப்பி விட்டுருச்சு. யோனா வெளியே வந்து விடுறாரு. போயிட்டு ஃப்ரெஷ்ஷா ஒரு குளியல் போட்டுட்டு இப்ப நேரா நினிவேக்கு போறாரு. என்ன அவங்க கொன்னு போட்டாலும் பரவாயில்ல, இங்க நான் போயிட்டு அவங்க கிட்ட ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா யோனான போயிட்டு நினிவே மக்களை பார்த்து சொல்றாரு. நினிவே மக்களே கேளுங்க, பெரியவர்களே, தாய்மார்களே, ஆண்களே பெண்களே எல்லாரும் கேளுங்க, உங்களுடைய அக்கிரமம் ரொம்ப பெருசா இருக்கு. கர்த்தர் உங்க அக்கிரமத்தை பார்த்துட்டு பொறுமையா இருக்க மாட்டார். இன்னும் 40 நாள் உங்க எல்லாரையும் அழிச்சு போட்டு இந்த நினிவே பட்டணத்தை அழிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு யோனான சொல்லிட்டு திரும்பிட்டாரு. எவனா வந்து நம்மளை வெட்டுவான் அப்படின்னு பார்த்தா ரொம்ப நேரம் ஆகி திரும்பி பார்த்தா எல்லாரும் முட்டி போட்டு, ஆண்டவரே எங்களை மன்னிச்சிருங்கப்பா, இனிமே நாங்க தப்பு பண்ண மாட்டோம், இனிமே நாங்க தப்பு பண்ண மாட்டோம், எங்களை அழிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் அழுகுறாங்க. இதை கேள்விப்பட்ட அந்த நினிவேயோட ராஜா என்ன பண்ணாரு, எல்லாரும் ஃபாஸ்டிங், யாரும் சாப்பிடக்கூடாது, ஆடு மாடுல இருந்து எல்லாரும் ஃபாஸ்டிங், நம்ம கடவுள் இறக்கணும், நம்ம கொடுக்கணும், எல்லாரும் வாங்க ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சாங்க பாரு. அவங்க தங்க பாவங்களை அறிக்கை செஞ்சு மன்னிப்பு கேட்டதுனால ஆண்டவர் இரக்கம் உள்ளவரா இருந்து அந்த பட்டணத்தை அழிக்காம அவங்க பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டாரு. இந்த யோனா எனக்கு ச்சே இவ்வளவு சமத்தா இருக்கிறானுங்க, இதுக்கு பயந்துட்டானான்னு தர்ஷீஸ் கப்பல் ஏறி அங்க இருக்கிற கப்பல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நஷ்டத்தை வர வச்சு அங்கிருந்து கடல்ல குதிச்சு கடல்ல மீனை ஒரு 3 நாள் பட்டினி போட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், இது நான் முன்னாடி தெரிஞ்சிருந்தா இந்த மக்கள்கிட்ட அப்பயே வந்து நான் சொல்லியிருப்பேனே அப்படின்னு சொல்லி சொன்னார். பாரு, இப்ப இந்த வசனத்தை இது கூட லிங்க் பண்ணி பாரு. இதுல தன் பாவத்தை மறைச்சது யாரு? யோனா. அவனால வாழ்வடைய முடிஞ்சுதா? இல்ல இல்ல, நிம்மதியாவே இருக்க முடியல. அவனால மத்தவங்களுக்கு தான் நஷ்டம். ஆனா அந்த வசனத்துல இன்னொரு பகுதி சொல்லுதுல, அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனும் இரக்கம் பெறுவான். இந்த நினிவே மக்கள் பாத்தியா, அதை அறிக்கை செஞ்சு விட்டுட்டாங்க, அவங்களுக்கு கர்த்தர் இரக்கம் கொடுத்தாரு. பாரு, நீ கூட யோனாவை மாதிரி இருக்க போறியா, இல்ல நினிவே மக்கள் மாதிரி இருக்க போறியா? உன் பாவத்தை நீ மறைக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்க, உன்னால நிம்மதியாவே இருக்க முடியாது. நீ மட்டும் இல்ல, உன்னை சுத்தி இருக்கிற உங்க அம்மா அப்பா, உன் ஃப்ரெண்ட்ஸ், அக்கா தங்கச்சி எல்லாருக்குமே நஷ்டம் வரும். ஆனா நீ அறிக்கை செஞ்சேன்னு வச்சுக்க, நம்ம ஆண்டவர் அன்புள்ள தெய்வம், உனக்காக எனக்காக ஒரு உயிரையே கொடுத்தாரு, நம்மளை மன்னிக்காம இருப்பாரா? நிச்சயமா மன்னிப்பாரு, நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். நீங்களும் போய் அதே மாதிரி செய்வீங்களா? சரி, நம்ம ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இன்னைக்கும் நாங்க கேட்ட கதையின்படி, வசனத்தின்படி, பப்பட் ஷோன்படி ஆண்டவரே, எங்க பாவத்தை நாங்கள் மறைக்காமல் அதை அறிக்கை செஞ்சு அதை விட்டுவிட எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. யோனாவை போல ஆண்டவரே, நாங்கள் எங்க பாவத்தை மறைக்க போய் ஆண்டவரே எங்களுக்கும் மற்றவர்களுக்கும் நஷ்டத்தை கொண்டு வராதபடிக்கு அப்பா நாங்கள் எங்க பாவங்களை அறிக்கை செய்து கர்த்தரிடத்துல இருந்து இரக்கத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாங்கப்பா. அப்பா, இங்க இருக்கிற பிள்ளைகள் ஒரு வேளை ஆண்டவரே பயந்து போய் ஆண்டவரே தங்கள் பாவத்தை மறைத்து அப்பா தாயிடத்துல தகப்பன் இடத்துல அப்பா மற்ற ஃப்ரெண்ட்ஸ் இடத்துல ஏதாவது மறைச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை கொடுங்கப்பா. அதை அறிக்கை செய்து இனி அந்த பாவத்தை செய்யாதபடிக்கு அவங்களுக்கு ஒரு இரக்கத்தை கர்த்தர் கட்டளையிடுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தேவனண்டை நெருங்கி வர கிருபை தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஓகே பிள்ளைங்களா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீக் திரும்ப பார்க்கலாம். டாடா பாய்.